Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு மிகப்பெரிய காட்சி மாற்றம் மத்திய கிழக்கில் இடம்பெறப் போவதாக அச்சம் வெளியிட்டு வருகின்றார்கள் மேற்குலக ஆய்வாளர்கள். மத்திய கிழக்கின் போர்வலு சமநிலையை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினது போர்வலு சமநிலையையே மாற்றியமைத்துவிடக்கூடிய ஒரு முக்கிய நகர்வு அங்கு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. ஈரானை america கிட்டத்தட்ட முற்றிலுமாகவே சுற்றி வளைத்து iran மீதான தாக்குதல் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் இடம்பெறலாம் என்றிருக்கின்ற நிலையில் மத்திய கிழக்கின் காட்சிக்குள் ரஷ்யாவும் அதிரடியாக நுழைகின்ற விடயம்தான் மேற்குலக ஆய்வாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதுவும் புட்டின் ரஷ்யாவின் சில அணுவாயுதங்களை ஈரானில் நிலைநிறுத்தலாம் என்று கூறப்படுகின்ற ஒரு விடயம்தான் உலகம் முழுவதிலும் மிகுந்த பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. iran மீது குண்டு வீசப்போவதாக அமெரிக்க அதிபர் donald trump பகிரங்க எச்சரிக்கை விடுக்கின்றார். மத்திய கிழக்கிலும் இந்துமா கடலிலும் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கி அளிக்கப் போவதாக iran அறைகூவல் விடுத்து வருகின்றது. america தனது சக்தி வாய்ந்த B-2 spirit குண்டுவீச்சு விமானங்களையும் விமானம் தாங்கி கப்பல்களையும் ஈரானுக்கு அருகே நிலைநிறுத்தி வைத்து எச்சரிக்கைகள் காலக்கெடுக்கள் எல்லாம் விதித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் iran மீது america தாக்குதல் நடத்தினால் america கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று ரஷ்யாவின் உதவி வெளிவிவகார அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பாக நேற்றைய தினமும் ரஷ்யா மற்றொரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. iran மீது america மேற்கொண்டு வருகின்ற நெருக்குதல்கள் சட்டவிரோதமானவை என்பதுடன் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. ரஷ்யாவின் தோழமை சக்தியான iran மீது குண்டுகள் வீசப்பட்டால் அது உலக அளவில் சர்வ நாசத்தை ஏற்படுத்தும் என்று ரஷ்யா அமெரிக்காவை எச்சரித்திருந்தது. இந்த பின்னணியில் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஏற்கனவே கம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் என்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ள நிலையில் ஈரானை பாதுகாக்கும்படியாக ரஷ்யா தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை ஈரானில் நிலைநிறுத்தும் சாத்தியப்பாடு இருப்பதாக கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள்.
புட்டின் ரஷ்யாவின் அணுவாயுதங்கள் சிலவற்றை ஈரானில் நிலைநிறுத்தி வைக்கலாம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியம்? புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையே புதிதாக பிறந்துள்ள நட்பையெல்லாம் மீறி இதுபோன்ற ஒரு காரியத்தை புட்டினினால் செய்ய முடியுமா? மத்திய கிழக்கில் சிரியாவில் ரஷ்யாவுக்கு இருந்த தளத்தையே காப்பாற்ற முடியாமல் தவித்த ரஷ்யாவினால் ஈரானில் ஒரு தளத்தை வெற்றிகரமாக நிறுவ முடியுமா? ஒருவேளை ரஷ்யா தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை ஈரானில் நிலைநிறுத்தும் பட்சத்தில் அமெரிக்காவின் பதில் நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் தேடுவதற்கு நாம் முயல்கின்றோம். ஈரானில் ரஷ்யா தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை நிலைநிறுத்தி வைக்க முடியுமா என்கின்ற கேள்விக்கு முடியும் என்றே பதில் கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். ரஷ்யா தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை பெலாரஸில் நிறுத்தி வைத்திருக்கின்றது. america தனது அணுவாயுதங்கள் பலவற்றை Belgium, Germany, Italy, Netherlands, Turkey போன்ற நாடுகளில் நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றது. அண்மையில் ஐரோப்பாவில் இருந்து தனது படைகளை மீளப்பெறப்போவதாக donald trump அறிவித்ததைத் தொடர்ந்து பிரான்ஸ் தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை ஜெர்மனியில் நிறுத்தி வைக்கப் போவதாக கடந்த மாதம் அறிவித்திருந்ததையும் இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். ஆக வல்லரசுகள் தமது அணுவாயுதங்களை தமது நட்பு நாடு ஒன்றில் நிலைநிறுத்தி வைப்பது என்பது ஒன்றும் முடியாத காரியமல்ல. ரஷ்யா நினைத்தால் தனது அணுவாயுதங்களை ஈரானில் அது நிலைநிறுத்தி வைக்க முடியும். ரஷ்யாவை பொறுத்தவரை iran என்பது ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு நாடு. உக்ரைன் யுத்தம் உக்கிரமடைந்து ரஷ்யா கொஞ்சம் தடுமாறிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் ரஷ்யாவை ஆயுத ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தாங்கிய ஒரு நாடுதான் iran. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையிலான காலப்பகுதியில் சுமார் 4000 சர்ஃபஸ் டு சர்ஃபஸ் பாலிஸ்டிக் மிசைல்ஸை iran ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்ததாக சர்வதேச சமாதானத்திற்கான அமைப்பான ஸ்டிம்சன் சென்டர் என்கின்ற அமைப்பு கூறுகின்றது. அந்த காலகட்டத்தில் ரஷ்யா போர்க்கள அனுகூலங்களை பெற்றுக்கொள்வதற்கு iran வழங்கியிருந்த அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் ஒரு முக்கிய காரணம் என்று அந்த அமைப்பு சுட்டிக்காண்பிக்கின்றது.
அதேபோன்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஷஹித் ட்ரோன்களையும் ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்தது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தின் கணிப்பின்படி 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை ஈரானின் 8060 ஷஹித் ட்ரோன்களை ரஷ்யா உக்ரைன் மீது ஏவியிருந்ததாக கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, ஷஹித் 136S ட்ரோன்களை ரஷ்யாவே தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தையும் ஈரான் வழங்கியுள்ளதாகவும், ஈரானின் அந்த தொழில்நுட்பத்தை அடிப்படையாக வைத்து கடந்த வருடத்தில் மாத்திரம் சுமார் 10,000 ட்ரோன்களை ரஷ்ய ராணுவம் சொந்தமாக தயாரித்ததாகவும் பல்கேரிய ராணுவம் செய்தி வெளியிட்டுள்ளது. CNN செய்தி ஊடகத்தின் கணிப்பின்படி 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரையில் சுமார் 3 லட்சம் ஆர்ட்லரி ஷெல்களை ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கியதாக கூறப்படுகின்றது. இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், இவை அத்தனை ஆயுதங்களையும் ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்த காலம் என்பது ஈரான் இஸ்ரேலிடம் இருந்து மிகப்பெரிய ஆபத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த காலம் என்பதுதான். எந்த நிமிடம் வேண்டுமானாலும் இஸ்ரேலுடன் சண்டை செய்தே ஆக வேண்டிய இக்கட்டில் ஈரான் இருந்த காலகட்டத்தில் தான் ரஷ்யாவுக்கு இத்தனை உதவிகளையும் செய்திருந்தது ஈரான். ஆக ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு சக்தியான ஈரான், அதுவும் ஒரு மிகப்பெரிய இக்கட்டை ஈரான் சந்திக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஈரானை ரஷ்யா கைவிட்டுவிட மாட்டாது என்றே கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள். பொருளாதார ரீதியாகவும் ரஷ்யாவின் மிக முக்கிய நட்பு நாடுதான் ஈரான். உக்ரைன் யுத்த காலத்தில் பல்வேறு சர்வதேச தடைகளை ரஷ்யா எதிர்கொண்ட போது பொருளாதார ரீதியாகவும் ரஷ்யாவை தாங்கிய ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு சக்திதான் ஈரான். 2024ஆம் ஆண்டு மாத்திரம் $1.9 பில்லியன் பெறுமதியான வர்த்தகம் இந்த இரண்டு நாடுகளிடையேயும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ரஷ்யா முன்னணி வகிக்கின்ற பிரிக்ஸ் அமைப்பில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நாடுதான் ஈரான். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ஈரானும் ரஷ்யாவும் கம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் என்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் செய்திருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு சக்தியாக இருந்து வருகின்ற ஈரான் மீது america குண்டு வீசும் ஒரு நிலை மாத்திரம் ஏற்பட்டுவிட்டால் பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி, கேந்திர ரீதியாகவும் சரி, ரஷ்யா மிகப்பெரிய பாதகத்தை சந்திக்க நேரிடும். எனவே இதை செய்தாவது அமெரிக்காவின் தாக்குதலை தடுத்தாட ரஷ்யா முயற்சித்தே தீரும். ஈரானுக்கு அணுவாயுதங்கள் சிலவற்றை வழங்குவதன் மூலம் அல்லது ஈரானில் தனது அணுவாயுதங்கள் சிலவற்றை நிலைநிறுத்தி வைப்பதன் மூலம் ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை தடுப்பதற்கு ரஷ்யா முயலலாம் என்பதுதான் சில போரியல் வல்லுநர்களின் கணிப்பாக இருக்கின்றது.
Iran இன்று எதிர்கொண்டு வருகின்ற நெருக்கடி காலத்தில் ஈரானுக்கு உதவுவதன் மூலம் ஈரானை ரஷ்யாவில் நிரந்தரமாக தங்கியிருக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கிவிடலாம் என்று புட்டின் கணக்கிடுவதாக சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மத்திய கிழக்கில் கால் ஊண்டுவதற்கும் ஈரான் மீதும் ஈரானில் உள்ள வளங்கள் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் புட்டினுக்கு கிடைத்துள்ள நல்லதொரு சந்தர்ப்பம் இது என்றும் சில ரஷ்ய ஆதரவு ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். ரஷ்யா ஈரானுக்கு அணுவாயுதங்களை நகர்த்தினால் அதே போன்ற காரியங்களை அமெரிக்காவும் உக்ரைனிலோ அல்லது ரஷ்யாவுக்கு அருகிலுள்ள வேறு நாடுகளிலோ செய்ய தலைப்படலாம் என்பதால் பலரும் அச்சப்படுவது போன்று ஈரானுக்கு ரஷ்யா தனது அணுவாயுதங்களை நகர்த்த தலைப்பட மாட்டாது என்று கூறுகின்றார்கள் சில ஆய்வாளர்கள். ஈரான் அமெரிக்க பிரச்சினைக்கு ரஷ்யாவே மத்தியஸ்தம் வகித்து ஈரான் மீதான தாக்குதலை தடுப்பதற்கே அது முயலும் என்றும் சில தரப்புகள் கூறுகின்றன. ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகள் எதிலும் ஈடுபட மாட்டாது என்று கூறிவிட்டது. மூன்றாம் தரப்பினூடாக வேண்டுமானால் அமெரிக்காவுடன் பேசலாம் என்றும் கூறுகின்றது. அந்த மூன்றாம் தரப்பாக புட்டின் மத்திய கிழக்கு பிரச்சினைக்குள் நுழைய முனையலாம். அந்த முனைப்பின் ஒரு வெளிப்பாடுதான் ரஷ்யாவின் இந்த அணுவாயுத மிரட்டல்கள் என்று ஒரு சில ஆய்வாளர்கள் வாதிட்டு வருகின்றார்கள். மத்திய கிழக்கு பிரச்சினை கொழுந்து விட்டெறிந்து மற்றொரு பரிணாமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்க, இந்த பிரச்சனையின் முக்கியமான பங்குதாரரான இஸ்ரேல் வாய்மூடி மௌனமாக இருக்கின்றது என்பதுதான் இங்கு நாம் கவனத்தில் எடுக்க வேண்டிய மற்றொரு புள்ளியாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி அடுத்து வருகின்ற unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.